என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ஸ்நான பொடி, குளிக்கிறதுக்கு உள்ள ஸ்நான பொடி, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இடத்துல என்னென்ன பொருள் கிடைக்குதோ அது பிரகாரம் அவங்கவுங்க ஸ்டைலில் அவங்கவுங்க பண்ணுவாங்க. நம்ம நமக்கு தெரிஞ்ச நல்ல தரமான சில வைத்திய குறிப்புகளில் நல்ல ஏடுகளில் எழுதி வச்ச காலகாலமாக பயன்படுத்தப்பட்ட சில முக்கியமான, அதுவும் எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு ஸ்நானப்பொடி செய்கிறோம். இதில் உடலில் உள்ள துர்நாற்றம், தலையில் உள்ள பொடுகு, உடம்புல உள்ள சொறி சிரங்கு மாதிரி பருப்பருவாக வரக்கூடிய இந்த பருக்கள், சொறி மாதிரி வரக்கூடிய தோல் தேமல் படை, இந்த மாதிரி எல்லாமே போயிடும். நீங்கள் தொடர்ந்து இந்த பொடியை அரைச்சி இதே பொருள்களை கொஞ்சம் சிரமப்பட்டு, நாங்களும் சிரமப்பட்டு தான் இதை வாங்கிட்டு வந்திருக்கோம். பல இடங்களில் தேடி தேடிச்சு இந்த பொருள்களை சேகரிப்பு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் இந்த நாட்டு மருந்து கடை, ஹோல்சேல் மருந்து கடை, சின்ன சின்ன நாட்டு மருந்து கடையில் எல்லா பொருளும் கிடைக்காது. சில பொருள்கள் கிடைக்கும், சில பொருள் கிடைக்காது. அதனால் ஏதாவது ஊர்களில் பெரிய பெரிய ஊர்களில் போகும்போது நல்ல தரமான பெரிய நாட்டு மருந்து கடைகளில் எல்லா பொருளும், இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஸ்நானப்பொடிக்கு வேண்டிய எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும். விலையும் சகாயமாக கிடைக்கும். இப்போ நம்ம சில்லறை கடையில் போய் ஒரு ஐம்பது கிராம் வந்து ஒரு அறுபது ரூபாய்க்கு வாங்குறது, அங்கே ஒரு கிலோவே நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி முப்பது ரூபா அந்த மாதிரி தான் விற்கும். இவங்க வாங்கி ஒன்றுக்கு பத்து மடங்கு ஜாஸ்தியாக விற்கிறாங்க சின்ன நாட்டு மருந்து கடையில். அதனால் நம்ம ஹோல்சேல் கடைக்கு போகும்போது இதை எல்லாத்தையுமே நம்ம வா நம்ம அதிகப்படி எதுவும் வாங்கலை. ஒரு மொத்தம் ஒரு மூணு கிலோ, ரெண்டு கிலோ, மூணு கிலோ ஸ்நானப்பொடி அரைக்கணுமா இருந்தால் எல்லாத்துலேயும் ஐம்பது கிராம், ஐம்பது கிராம், நூறு கிராம், ஐம்பது கிராம் இந்த மாதிரி தான் வாங்க போகிறோம். இந்த மாதிரி வாங்கி நம்ம இந்த பொடியை அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் சில பொருள் கிடைக்கிது, சில பொருள் கிடைக்கலன்னா கிடைக்காத பொருளை விட்டுருங்க. அதனால் எந்த விதமான ஒரு தப்பும் கிடையாது. இங்கே கிடைக்கிற பொருளை வச்சு இந்த ஸ்நானப்பொடி செஞ்சு அரைச்சிக்குங்க. அதே மாதிரி கட்டி கட்டியான பொருளுக்கு பதிலாக இப்போ நம்ம நாட்டு மருந்து கடையில் எல்லாத்துக்கும் பவுடர் ஃபார்மில் வந்துருச்சு. இந்த காதி கிராஃப்ட் இருக்குது பாருங்க, காதி கிராஃப்ட்லேயும் பவுடர் ஃபார்மில் இப்போ துளசி இருக்குது, துளசிக்கு பவுடர் வந்துருச்சு. கடுக்கா இருக்குது, கடுக்காய்க்கு பவுடர் வந்துருச்சு. வெந்தயம், வெந்தய பவுடர் வந்துருச்சு. இப்போ நம்ம ஓமவல்லி இலை இருக்குது, அது காயறதுக்கு ரொம்ப நேரமாகும். ஆனால் ஓமவல்லி இலை பவுடர் வந்துருச்சு, காய வச்சு பவுடர் வந்துருச்சு. இப்போ நம்ம தைலம் காய்ச்சதாக இருந்தால் எல்லா பொருளையும் நம்ம பச்சையாக போட்டு காய்ச்சிடலாம். அதை என்னது ட்ரை பண்ணி காய வச்சு உலர்த்தி பவுடர் ஆக்கிறதுக்கு நீங்கள் பவுடர் ஃபார்ம்லேயே எல்லாமே விற்கிது. அது மாதிரி அப்போ பவுடர் ஃபார்ம்லேயும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாமே சீப்பு தான். பவுடர் ஃபார்மில் ஒரு ட ஒரு பாக்கெட் ஐம்பது கிராம் வாங்கினா முப்பது ரூபா, நாற்பது ரூபா, முப்பது அதே ரேஞ்சு தான் எல்லாமே இருக்கும். அதிகப்படி ஐம்பது ரூபா. அதனால் பவுடர் ஃபார்மில் இருக்கிறதையும் நீங்கள் வாங்கிக்கலாம். கிடைக்காத பட்சத்தில் பொருளாக கிடைச்சா பொருளாக வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. இதை எல்லா மிஷின்லேயும் அரைக்க மாட்டாங்க. எங்கெல்லாம் சீவக்காய் அரைக்கிறாங்களோ மாவு அரைக்கிற மிஷினில் சீவக்காய் அரைக்கிற மிஷின் இருக்கும். அந்த சீவக்காய் அரைக்கிற மிஷினில் தான் இதை அரைப்பாங்க. அதனால் தேடி பிடிச்சி அந்த தே சீவக்காய் அரைக்கிற மிஷின் எங்கே இருக்குன்னு பா அங்கே தான் நீங்கள் அரைக்கணும். அல்லாத பட்சத்தில் நீங்கள் எல்லா பொடியாக வாங்கி மொத்தமாக கலந்து நீங்கள் பவுடரில் ஒன்றா கலந்துக்கிட்டு பவுடராக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பொருள்களை பற்றி விளக்கமாக என்னென்ன பொருள்கள், எத்தனை பொருள் நம்ம சேர்த்துருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. மகிழம்பூ ஐம்பது கிராம், ரோஜா இதழ் ஐம்பது கிராம், செம்பருத்தி பூ ஐம்பது கிராம், வெட்டி வேர் ஐம்பது கிராம். இது விலாமிச்சை வேர் பாருங்க, விலாமிச்சை வேர் இது ஐம்பது கிராம். ஆரஞ்சு பழத்தோல் நல்லா காய வச்சு கடையிலே கிடைக்கிது, விற்கிது. நம்ம காய வச்சு இருந்தால் காய வச்சுக்கோங்க. ஆனால் இந்த அளவுக்கு நம்மளால் காய வைக்க முடியாது, கடையிலே வாங்கிக்கோங்க. நல்லா காய வச்ச தோல் இது நூறு கிராம். ஆவாரம் பூ இதுவும் நூறு கிராம். ஆவாரம் பூ நூறு கிராம். அருகம்புல் பொடியே கிடைக்கிது, நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். பொடி தான் நம்ம போட போகிறோம், காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இது ஒரு ஐம்பது கிராம். செம்பகப்பூ ஐம்பது கிராம். ஜாதிக்காய் பவுடர் ஃபார்ம்லேயே கிடைக்கிது, பவுடராக வச்சுருக்கோம், இது ஐம்பது கிராம். கார்போக அரிசி இது ஐம்பது கிராம். கோரக்கிழங்கு ஐம்பது கிராம். அதிமதுரம் ஐம்பது கிராம். தும்பராஷ்டிரம் நல்லா இது மாதிரி கடுமையான இருக்கும் தும்பராஷ்டிரம், நல்லா வேறு கடுமையாக இருக்கும். இது ஒரு அருமையான ஒரு மருந்து தும்பராஷ்டிரம், இது ஐம்பது கிராம். பூலாங்கிழங்கு ஐம்பது கிராம். கற்பூரவள்ளி உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். கற்பூரவள்ளி பவுடர் தான் நம்ம போட்டிருக்கோம், காய வச்ச பவுட்ரு, இது ஐம்பது கிராம். பாதாம் ஐம்பது கிராம். காஞ்ச நெல்லிக்காய் ஐம்பது கிராம். பச்சை பயிறு நூறு கிராம். கடலை பருப்பு அரைக்க கொடுத்தா கடலை பருப்பு, அரைக்கிறதுக்கு இல்லைன்னா மாவாக இருந்தால் நூறு கிராம். கலாச்சிக்காய் இது ஐம்பது கிராம். துளசி பொடி ஐம்பது கிராம். திருநீற்று பச்சை ஐம்பது கிராம். குப்பமேனி ஐம்பது கிராம். பச்சரிசி நூறு கிராம். பூந்தி கொட்டை ஐம்பது கிராம். தேவதாரு கட்டை இது நூறு கிராம். கஸ்தூரி மஞ்சள் இது நூறு கிராம். வேப்பலை பொடி ஐம்பது கிராம். வசம்பு ஐம்பது கிராம். வெந்தயம் ஐம்பது கிராம். எலுமிச்சை தோல் இது நூறு கிராம்.
நன்னாரி வேர் ஐம்பது கிராம், கடுக்கா பொடி ஐம்பது கிராம், மாசிக்காய் பொடி ஐம்பது கிராம். இந்த தேவதாரு கட்டை வந்து மரத்தில் செதுக்குன சில்லு மாதிரி இருக்குது பாருங்கள். உடச்சா ஈஸியாக உடையும், ஈஸியாக உடையும் பாருங்கள். உடச்சா அப்படியே ஈஸியாக உடையும், ஈஸியாக உடையும். ஆனால் நீங்கள் மிஷினுக்கு கொடுக்கும்போது இதை உடச்சி சின்ன சின்னதாக வரலன்னா, உடைக்க வரலன்னா கத்தியில் வெட்டி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக அரைச்சிக்குங்க. கஸ்தூரி மஞ்சள் அதுவும் அதே மாதிரி இது பாருங்கள், உடச்சா அப்படியே நொறுங்கும், இதையும் உடச்சிக்குங்க. இந்த தும்பராஷ்டிரத்தை ஒரு சுற்றி வச்சு நச்சைங்கன்னா அப்படியே நஞ்சிடும், இதையும் நச்சுக்குங்க. வசம்பையும் அதே மாதிரி நச்சுக்குங்க. அதிமதுரத்தையும் அதே மாதிரி நச்சு, எது எது கட்டியாக இருக்கோ இந்த மாதிரி மாசிக்காவை ஒரு தட்டு தட்டி உடச்சிக்குங்க. கடுக்காயும் அது மாதிரி தட்டி உடச்சிக்குங்க. இந்த மாதிரி எது கட்டியான பொருளோ அதை உடச்சிக்குங்க. அருகம்புல் நம்ம புல்லாக வச்சுருக்க, நீங்கள் பவுடர் ஃபார்மில் இருக்கும், அந்த பவுடர் வச்சுக்குங்க, வாங்கிக்கோங்க. இந்த மிஷினுக்கு அரைக்க போகும்போது சீவக்காய் மிஷின் எங்கே இருக்குதுன்னு கேட்டு அங்கே அரைங்க. இந்த பொடியாக இருக்கிறதெல்லாம் வீட்டிலே எடுத்து வச்சுருங்க. மீதி கட்டியாக இருக்கிற பொருளை மட்டும் நான் காட்டின பாருங்கள். இந்த தேவதாரு கட்டை, இந்த மாதிரி ஜாதிக்காய், கடுக்காய் அதெல்லாத்தையும் உடச்சிக்குங்க. மிச்சத்தை எல்லாத்தையும் நீங்கள் மிஷினில் கொடுத்து பவுடரை அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த வாசனை எப்படி இருக்குன்னு தெரியுமா? அவ்வளோ கம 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 கமன்னு இருக்கும். குளிச்சுட்டு போயிட்டா மூணு நாளைக்கு அந்த தலையில் உள்ள தலைமுடியில் இருக்கிற அந்த வாசனை அவ்வளோ பிரமாதமாக இருக்கும், அவ்வளோ ம மணமாக இருக்கும். நல்லா எல்லாரும் இதே மாதிரி பார்த்து என்னென்ன பொருள்கள்ன்று ஒன்று ரெண்டு கிடைக்காட்ட பரவாயில்ல, கிடைச்ச பொருட்களை கொண்டு இந்த பவுடரை அரைச்சி பயன்படுத்துங்க. ஸ்நான பொடி குளிக்கும்போது சோப்பு ஷாம்பு மாதிரி டக்குன்னு போட்டுட்டு உடனே குளிக்கக்கூடாது. போட்டு ஒரு பத்து நிமிஷமாவது ஸ்நானப்பொடி அந்த பொடியை பவுடரை உடம்புல தேய்ச்சி குளிக்கும்போது ஒரு பத்து நிமிஷமாவது அது ஒரு அவகாசம் கொடுக்கணும். அவகாசம் கொடுக்கும்போது உடம்புல அந்த மருந்துடைய சாறுகள்லாம் உடம்புக்கு உள்ளே அப்சர்வ் பண்ணி இழுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி நார்மலாக குளிக்கிற மாதிரி குளிங்க. இதை பயன்படுத்தி பார்த்ததுக்கப்புறம் இதனுடைய அருமை எப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே அனுபவபூர்வமாக தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.